Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு 3 பிளாட் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு பிளாட் வந்து 3 சென்ட்டு, ரெண்டாவது பிளாட்டு 3 சென்ட்டு, மூணாவது பிளாட் வந்து 4 சென்ட்டு. இப்படி 3 பிளாட் வந்து சேம் ஓனருக்கு உள்ளது. அது வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து 16 அடி பாதையில் உங்களுக்கு வந்து பக்கத்தில் எல்லாமே வந்து வீடுகள் தான். அந்த வீடியோலேயே கேப்சர் ஆகிருக்கும். பேக் சைடில் உள்ள தெருவிலையும் கம்ப்ளீட் வீடுகள் தான். நிறைய வீடுகள் புதுசாக வந்துட்டு இருக்கு. இது வந்து ஓனர் வந்து சென்னையில் இருக்காங்க. நம்மகிட்ட வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ரேட் வந்து 3.5 தான் ஃபிக்ஸ்ட் ரேட்டு, நெகோஷியபிள் கிடையாது. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குவவங்க வாங்கி போடலாம். நல்ல ஒரு லொக்கேஷன் தான் இது. நான் வீடியோ எடுக்கும்போது அந்த பாதையிலெல்லாம் புல் பற்றி கிடக்குது. உங்களுக்கு வந்து 16 அடி பாதை அந்த டாக்குமெண்ட்டில் கிளியராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு லொக்கேஷனை வந்து காணிக்கலாம். ப்ரைஸ் வந்துட்டு fixed rate 3.5 lakhs per cent, negotiation கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஓனரோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பிளாட்டாக நீங்கள் வாங்கி போடணும் அப்படின்னா வந்துட்டு இது சூப்பராக இருக்கும். பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.